பொதுவாக ஒரு டேரக்டர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு திரைப்படத்தை இயக்கி அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி அடைஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னாலே அடுத்தடுத்து வரக்கூடிய திரைப்படங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லபடியாக தான் வரும் அப்படின்னு மக்கள் வைக்கக்கூடிய அந்த டேரக்டர் மேலேயும் அந்த படைப்புகள் மேலேயும் இருக்கக்கூடிய நம்பிக்கைன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே பெருசு. இங்கே வெற்றி ஆகிறது கூட இங்கே ஒரு பெரிய விஷயம் இல்லை, அந்த வெற்றியை தக்க வைக்கிறதும் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ரொம்பவே பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அந்த வகையில வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மக்கள் வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை இன்ன வரைக்குமே ஸ்பாயில் பண்ணாம இருக்கக்கூடிய டேரக்டர்கள்ல vetrimaaran அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனியாக இருக்காரு. அவர் இயக்குன லாஸ்ட் திரைப்படம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விடுதலை திரைப்படம். ஸோ இதெல்லாம் எதுக்குடா சொல்லிட்டு இருக்க, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா அங்கதான் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா Indian 2 படம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ரிலீஸ் ஆகி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து வர்த்தக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வந்து ஒரு தோல்வி திரைப்படமா தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா இருந்துச்சு. ஸோ அது ஏன் அப்படின்றது நிறைய விதமான பல்வேறு காரணங்கள் இருந்திருந்தாலும் பல்வேறு ட்ரோல்கள் வந்து செய்யப்பட்டாலும் இந்த படத்தரப்புல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட Indian 2ஓட வந்து ஃபுல் ஃபுட்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 7.5 மணி நேரம் 8 மணி நேரம் வந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது ஒரு திரைப்படமா தான் இயக்குன ஒரு திரைப்படம். இதை வந்து ரொம்ப டியூரேஷன் அதிகமானதுனால இது 2 திரைப்படமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சங்கர் அவர்களோட சைட்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொன்னதுனால இது 2 திரைப்படமா பண்ணதுனால இது ஒரு திரைப்படத்துல வந்து இந்த Indian 2ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க சொல்லக்கூடிய மெசேஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கன்வே பண்ண முடியல. ஸோ அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து ஒரு இன்டர்வியூல கூட வந்து கமல் சார் சொல்லியிருப்பாரு, அதாவது Indian 2 வந்து ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே Indian 3ஆல தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு.
நான் இந்த முதல் இரண்டாம் பாகத்துக்கு ஒத்துக்கிட்ட காரணமே மூன்றாம் பாகம் தான். நான் மூன்றாம் பாகத்தின் பெரிய ரசிகன். வழக்கமா சினிமா பார்த்து நீங்க சொல்றீங்களே, எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் பிடிச்சது, செகண்ட் ஹாஃப் தான் பிடிச்சது.
ஸோ இந்த டியூரேஷன் காரணமாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து 2 பாகமாக விட்டதுனால இந்த ஒரு சின்ன ஒரு தோல்வியை வந்து இப்போ சந்திச்சிருக்கு அப்படின்ற மாதிரி படத்தரப்புல இருந்து சொல்றாங்க. இதை வந்து ஒரே திரைப்படமா ஒருவேளை வந்து ட்ரிம் பண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா அது நல்லபடியா இருந்திருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு காரணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த Indian 2 படக்குழுவில இருந்து படத்தரப்புல இருந்து வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம், விடுதலை படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ இதே விஷயம் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா விடுதலை 2க்கும் நடந்திருக்குது. இப்போ விடுதலை 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஹிட் மூவியா இருந்தாலும் இப்போ viduthalai 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் ஃபுட்டேஜ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை வந்து 2 படமா நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம Indian 2ஓட ஒரு நிலைமை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விடுதலை படத்துக்கும் வரும் அப்படின்ற மாதிரி vetrimaaran அவர்களோட சைட்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சின்ன ஒரு குழப்பத்தை கொண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப டியூரேஷன் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா, இதனால வந்து இந்த அளவுக்கு குழப்பம் அடையிற அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா இப்ப சினிமா தரப்புல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய ஒரு நல்ல நல்ல கதைகள் எடுத்தாலுமே கூட அதை வந்து ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ள உன்னோட கதையை சொல்லி முடிச்சிரு அப்படின்றது தான் பாத்தீங்க அப்படின்னா சினிமா தரப்புல இருந்து வந்து இருக்கக்கூடிய ஒரு ரூல்னே அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல இப்ப கமல் சார் மாதிரி ஒரு பெரிய ஆக்டர் நடிச்சு டைரக்டர் சங்கர், அதாவது பிரம்மாண்டத்தின் ஒரு உச்சமே வந்து பாத்தீங்க அப்படின்னா டைரக்டர் சங்கர்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஒரு கூட்டணி சேர்ந்துமே பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு தோல்வி திரைப்படமா அமைஞ்சது மட்டும் இல்லாம விமர்சன ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் படுதோல்வி படமாகவும் அமைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம பல ட்ரோல்கள் செய்யப்பட்டிருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கே அந்த ஒரு நிலைமை இருக்கும்போது director vetrimaaran அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா டைரக்டர் ரீதியா வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் நடிகர் சூரி நடிக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த டியூரேஷன் அதிகமாகறதுனால இந்த மாதிரி சில பல பிரச்சனைகள்னால வந்து இது வந்து தோல்வி திரைப்படமா அமையறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் சினிமா தரப்புல இருந்து வந்து பார்க்கப்படுது. ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது Indian 2 படத்தை வந்து கிட்டத்தட்ட ரெண்டுத்தையுமே சுருக்கி ஒரே படமா வந்து பண்ணியிருந்தாங்க, ட்ரிம் பண்ணி பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா ஒருவேளை வெற்றி அடைஞ்சிருக்குமா அப்படின்றதையும் சொல்லுங்க. ஸோ அதே சமயத்துல இப்ப Indian 2க்கு நடந்த சம்பவம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விடுதலை 2க்கும் நடக்குமா அப்படின்றதையும் சொல்லுங்க. ஏன்னா விடுதலை 2லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து 2 பாகங்களா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிலீஸ் பண்றதா இருக்குது. ஸோ இந்த நிலையில இப்ப இந்த படத்துக்கு ஆன நிலைமை தான் வந்து இந்த படத்துக்கும் ஆகுமா அப்படின்றதையும் நீங்க சொல்லுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து விடுதலை 2வையும் விடுதலை 3யையும் வந்து தனித்தனியாகவே ரிலீஸ் பண்றாங்க அவங்களோட பட்சத்துல அப்படின்னாக்கா இப்போ விடுதலை 2 வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு மணி நேரங்கள் 4 மணி நேரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த முதல் பாகம் மட்டும், அதாவது இரண்டாம் பாகம் மட்டுமே வந்துருக்குது. இதை வந்து 2.5 நிமிடங்கள், அதாவது 2.5 மணி நேரமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கட் செய்யப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணக்குள்ள தப்பி தவறி அவங்க ஏதாவது தப்பா கட் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா இந்த படம் வந்து ஒரு தோல்வி திரைப்படமா அமையறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இத்தனை நாள் வந்து மக்கள் மத்தியில vetrimaaran அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த படத்தினால வந்து முறியடிக்கப்படுமா அப்படின்றதையும் நீங்க சொல்லுங்க.